28 டிசம்பர் 2025 ஞாயிறு. இன்று இயேசு மரியா யோசேப்பின் திருக்குடும்ப பெருவிழா. நற்செய்தி வாசகம். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கு. அதிகாரம் 2, இறை வசனங்கள் 13-15 முடிய, 19-23 முடிய. ஞானிகள் திரும்பி சென்ற பின் ஆண்டவருடைய தூதர் யோசேப்புக்கு கனவில் தோன்றி, நீர் எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்திற்கு தப்பி ஓடிச் செல்லும். நான் உமக்கு சொல்லும் வரை அங்கேயே இரும். ஏனெனில் குழந்தையை ஏரோது கொல்வதற்காக தேடப் போகிறான் என்றார். யோசேப்பு எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இரவிலேயே எகிப்திற்கு புறப்பட்டு சென்றார். ஏரோது இறக்கும் வரை அங்கேயே இருந்தான். இவ்வாறு எகிப்திலிருந்து என் மகனை அழைத்து வந்தேன் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறியது. ஏரோது காலமானதும் ஆண்டவருடைய தூதர் எகிப்தில் யோசேப்புக்கு கனவில் தோன்றி, நீர் எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரேல் நாட்டுக்குச் செல்லும். ஏனெனில் குழந்தையின் உயிரை பறிக்க தேடியவர்கள் இறந்து போனார்கள் என்றார். எனவே யோசேப்பு எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரேல் நாட்டுக்கு வந்து சேர்ந்தார். ஆனால் யூதேயாவில் அர்கெலா தன் தந்தைக்கு பின் அரசாள்வதாக கேள்விப்பட்டு அங்கே போக அவர் அஞ்சினார். கனவில் எச்சரிக்கப்பட்டு கலிலேயா பகுதிக்கு புறப்பட்டு சென்றார். அங்கு அவர் நாசரேத்து எனப்படும் ஊருக்கு சென்று அங்கு குடியிருந்தார். இவ்வாறு நசரேயன் என அழைக்கப்பட என்று இறைவாக்கினர்கள் உரைத்தது நிறைவேறியது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, வருடத்தினுடைய இறுதி ஞாயிறன்று திருக்குடும்பத்தினுடைய பெருவிழாவை நம் தாயாம் திரு அவை வைத்து கொண்டாடி மகிழ்கின்றது. இன்றைய நாளில் நாம் நம்முடைய குடும்பத்தை நினைக்கின்ற பொழுது பொதுவாக ஒரு அமைதி நிறைந்த வாழ்க்கையும் செபம் நிறைந்த ஒரு வாழ்க்கையை நாம் குடும்பத்தில் இருப்பதை நாம் ஆசைப்படுகின்றோம். ஆனால் குடும்ப வாழ்க்கை என்று அதுவும் இந்த தூய குடும்ப திருநாளில் நமக்கு கிடைக்கப்பட்ட நற்செய்தியின் வழியாக நமக்கு ஒரு கனவு குடும்பத்தை காட்டாமல் உண்மையான ஒரு குடும்ப சூழ்நிலையை, அதாவது ஆபத்துகள், பயம், நிச்சயமற்ற எதிர்காலத்தினுடைய நடுவில் அமைகின்ற ஒரு குடும்பத்தை, நாசரேத்தினுடைய குடும்பத்தை, இயேசு, மரியா, யோசேப்பு இவருடைய குடும்பத்தை இன்றைய நற்செய்தி வாசகத்தில் அழகாக சித்தரிக்கப்பட்டு அதனுடன் நம்முடைய குடும்ப வாழ்க்கையும் இணைக்க இந்த நாள் நம்மை வரவேற்கின்றது. இதுதான் குடும்ப வாழ்க்கையினுடைய உண்மையான நிலை. என்று இன்றைய உலகில் நாம் இன்னும் நாசரேத்துடைய உறவை நம்ம வீடுகளில் உருவாக்க முடியுமா? அந்த நாசரேத் குடும்ப வாழ்க்கையை நம்முடைய குடும்பத்தில் வாழ முடியுமா என்ற ஒரு சிந்தனையில் நாம் இறைவனிடத்தில் ஜெபிப்போம், தியானிப்போம். நிச்சயமாக கண்டிப்பாக இது முடியும். ஏனெனில் நாசரேத் என்பது ஒரு குடும்ப இடம் மட்டுமல்ல, இது ஒரு வாழ்க்கை முறை. கடவுளால், அதுவும் கடவுளுடைய அன்பால் வழிநடத்தப்படுகின்ற ஒவ்வொரு குடும்பமும் நாசரேத்து குடும்பமாக வாழ முடியும் என்பதை இந்த நற்செய்தி வாசகம் நமக்கு அளிக்கின்ற பாடம். முதலாவதாக யோசேப்பை போன்று நாம் கடவுளின் குரலை கேட்கின்ற குடும்பமாக மாற வேண்டும். இன்றைய குடும்பங்களில் சத்தம் அதிகமாக இருக்கிறது. அது மொபைலாக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், சமூக ஊடகமாக, வேலையினுடைய அழுத்தங்களில் மூலமாக குடும்பத்தில் சத்தத்தை அதிக அளவில் பார்க்கின்றோம். ஆனால் நாசரேத்து குடும்பமானது அமைதியில் வளர்ந்தது. யோசேப்பு கடவுளுடைய குரலை கனவில் கேட்கின்றார். நாம் நம்முடைய ஜெபத்தில் இறைவனுடைய குரலை கேட்க வேண்டும் என்றால் ஒரு சில நிமிடமாவது குடும்பமாக அமைதியாக ஜெபிக்க வேண்டும். இதுதான் நாசரேத்து குடும்பத்துடைய அடித்தளம். ஜெபம்தான் அவருடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வாக இருந்தது. கடவுள் வழி நடத்துதலை அவர்கள் புரிந்து கொள்ள முடிந்தது. இரண்டாவதாக மரியன்னையை போன்று நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் குடும்பத்தை கட்டி எழுப்ப வேண்டும். மரியா எல்லாவற்றையும் புரிந்தவள் அல்ல, ஆனால் அனைத்தையும் தன்னுடைய இதயத்தில் வைத்து கடவுளை நம்பியவள். இன்றைய தாய்மார்கள் மட்டுமல்லாமல் தந்தையர்களும் குடும்ப உறுப்பினர்களும் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். குடும்பத்தில் தவறுகள், ஏமாற்றங்கள், வார்த்தை வலிகள் ஏற்படுகின்ற பொழுது உடனடியாக தீர்ப்புக்கு போகக்கூடாது. உடனடியாக ஒருவர் மற்றவரை குறை கூடக்கூடாது. அதற்கு மாறாக பொறுமையுடன் அன்பை தேர்வு செய்வதே நாசரேத்து குடும்பத்துடைய வாழ்க்கையாக இருக்கிறது. மூன்றாவதாக நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போல கீழ்ப்படிதலிலும் உறவாடலிலும் நிறைந்த குடும்பமாக நாம் வாழ வேண்டும். இயேசு கடவுளின் மகனாக இருந்தாலும் நாசரேத்தில் தன்னுடைய பெற்றோருக்கு கீழ்ப்படியிருந்தார். இன்று குழந்தைகளும் இளைஞர்களும் இந்த கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ள வேண்டும். குடும்பத்தில் இளையவர்கள், குழந்தைகள் கீழ்ப்படிதலை மறந்து விடுகிறார்கள். பெற்றோர்கள் பெரியோர்களுடைய பேச்சை கேட்காமல் தான் போக்கின்ற வாழ்க்கையில் இன்றைய உலகமானது சென்று கொண்டிருக்கிறது. நம்முடைய இளையோர்களும் அதன்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பெற்றோர்களையும் பெரியோர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கின்ற பொழுது, அன்புடனும் புரிதலுடன் அவர்கள் வாழ்கின்ற பொழுது, அதிகாரம் இல்லாத அன்பு நிறைந்த ஒரு குடும்ப வாழ்க்கையை நம்முடைய இளையோர்களால் எடுத்துக்கொள்ள முடியும். இதில் நாம் செய்வது என்ன என்றால், உழைப்பையும் பொறுப்பையும் கொண்ட குடும்பமாக நம்முடைய குடும்பம் மாற வேண்டும். யோசேப்பு உழைத்தார், பொறுப்புடன் இறைவனுடைய கட்டளையை நிறைவேற்றினார். இயேசுவுக்கும் உழைக்க கற்றுக் கொடுத்தார். மரியன்னை வீட்டை பராமரித்தார். நாசரேத்திலுடைய அந்த குடும்பத்தில் யாருமே சோம்பேறியாக இல்லை. இன்று நம்முடைய குடும்பத்தை எடுத்து பார்ப்போம், குடும்ப பொறுப்புகளை எடுத்து பார்ப்போம். யார் குடும்ப பொறுப்புகளை சுறுசுறுப்புடன் எடுத்து செய்கிறார்கள்? 3 பேர் இருந்தாலும் அதில் ஒருவர் உழைக்கிறார், மற்றவர்கள் சோம்பேறியாக இருக்கிறார்கள். அல்லது அனைவரும் உழைத்திருந்தாலும் ஒரு உறவோடு வாழ்கின்ற வாழ்க்கையை மறந்து இருக்கிறார்கள். ஆனால் உழைப்பு ஒரு பக்கம், மற்றொரு பக்கம் பொறுப்பு, இது இரண்டுமே குடும்ப வாழ்க்கைக்கு மிக முக்கியமாக இருக்கிறது. யோசேப்பு உழைத்தாலும், கஷ்டப்பட்டு உழைத்தாலும் குடும்ப பொறுப்புகளில் சிறந்து விளங்கினார். இயேசுவும் அந்த உழைப்பதற்கு உதவியாக இருந்தார். மரியன்னை தன்னுடைய வாழ்நாளில் உழைத்து கொண்டே இருந்தார். ஆக குடும்ப பொறுப்புகளை பகிர்ந்து கொள்வதிலும் பொறுப்பை ஏற்றுக்கொள்வதிலும் நாசரேத்து குடும்பத்தின் அடையாளமாக இருக்கிறது. அந்த நாசரேத்து குடும்பம் நம்முடைய வாழ்க்கையிலும் என்று உறுதியாக வாழ முடியும். மன்னிப்பை வாழ்க்கை முறையாக நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். தூய குடும்பத்தில் பதிவு செய்யப்பட்ட பெரிய சண்டைகளே கிடையாது. யோசேப்பாக இருக்கட்டும், மரியன்னையாக இருக்கட்டும், இயேசுவாக இருக்கட்டும், தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில் சண்டைகள் இருந்தது என்ற ஒரு பதிவே இல்லாததை தான் விவிலியம் கூறுகிறது. ஆனால் அங்கு மன்னிப்பு இருந்தது. மன்னிப்பானது முழுமையாக இருந்தது. அதாவது தவறு செய்தவர்தான் மன்னிப்பு அளிப்பது மூலமாக கிடையாது. ஆக மன்னிப்பானது ஒருவர் மற்றவரை புரிந்து கொள்வதிலும் ஒருவர் மற்றவரோடு இணைந்து இறை திட்டத்தை நிறைவேற்றுவதற்கான எல்லா சூழ்நிலைகளும் நாசரேத்துடைய புனித குடும்பத்தில் இருந்தது. இன்றைய குடும்பங்கள் சிதைந்து போவதற்கான காரணம் என்னவென்றால் மன்னிப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை, மன்னிக்க முடியாத ஒரு மனம். ஏன் மன்னிக்க முடியவில்லை? நான் தான் சரி என்ற மனப்பான்பு நம்மிடத்தில் அதிக அளவில் இருக்கிறது. நான் தவறு செய்து என்னை மன்னிங்க என்ற வார்த்தைகளை கேட்பதே கிடையாது குடும்பத்தில். நான் தான் சரி, நான் சொன்னதுதான் சரி, நான் செய்வதுதான் சரியாக, நான் என்ற அகங்காரத்தை கொண்டு குடும்ப வாழ்க்கையை நாம் மன்னிப்பை ஒதுக்கிவிட்டு தவறை ஏற்றுக்கொள்வதை தள்ளிவிட்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆக மன்னிப்பை நம் வாழ்க்கை முறையாக மாற்றுகின்ற பொழுது நம்முடைய குடும்ப வாழ்க்கை தூய வாழ்க்கையாக அமைகிறது. குடும்பத்தினுடைய எல்லைகளை நாம் விரிவாக்க வேண்டும்.
நாசரேத்தினுடைய தூய குடும்பமான திருக்குடும்பமானது அகதிகளாக வாழ்ந்து ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு புலம் பெயர்வதும், குழந்தையை ஆபத்திலிருந்து காப்பாற்றுவதற்காக அந்த அரசனுக்கு எதிராக மறைவாக குழந்தையை மறைத்து வைப்பதும், குழந்தையை பாதுகாப்பதிலும் அவர்கள் சிறந்து விளங்கினார்கள். ஆக அந்த ஒரு நிலையில் தங்களுடைய எல்லைகளை, தங்களுடைய குடும்ப உறவுகளை அவர்கள் விரிவுபடுத்துகிறார்கள். இன்று நம்முடைய குடும்ப வாழ்க்கையை எவ்வாறு விரிவுபடுத்த வேண்டும்? நாம் மட்டும் வாழ்வது முக்கியமல்ல, நம்மை சார்ந்திருக்கின்ற மற்றவர்களையும் நாம் வாழ வைக்க வேண்டும். துன்புறுக்கப்படுபவர்களை நாம் நேசிக்க வேண்டும். நமக்கு நெருக்கமானவர்களையும் அவர்களோடு இணைந்து நாசரேத்து குடும்ப உறுப்பினர்களைப் போன்று ஏழைகள், தனிமையில் இருப்பவர்கள், நோயாளிகள், முதியவர்கள் ஆகியவர்களோடு திறந்த இதயத்துடன் நாம் பழகுகின்ற பொழுது நம்முடைய குடும்பம் கருணை இருக்கின்ற குடும்பமாக, அன்பு நிறைந்த குடும்பமாக இருக்கும். இன்றைய நாளில் நம்முடைய குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கொள்வோம். என்னுடைய குடும்ப வாழ்க்கையானது எவ்வாறு இன்று இருக்கிறது? என்னுடைய குடும்பத்தில் நான் குடும்ப உறுப்பினர்களை முழுமையாக நேசிக்கிறேனா, அல்லது வெறும் கடமைக்காக என்னுடைய குடும்ப பொறுப்புகளை ஏற்று ஒவ்வொரு முறையும் பலவிதமான புகார்களை கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றன? இது போன்ற நிலையில் நாம் வாழ்கின்ற பொழுது நம்முடைய குடும்ப வாழ்க்கை ஒரு சரியான பாதையில் செல்வதில்லை. நாசரேத்திருக்கின்ற திருக்குடும்பம் கூட ஆரம்பத்தில் பிரச்சனைகளை சந்தித்தது. அந்த ஒரு குழந்தையை காப்பதற்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு பயணத்தை மேற்கொள்கிறார்கள். முதல் முதலாக யோசேப்பு அந்த குழந்தையை ஏற்றுக்கொள்வதற்கே சிறிது தயக்கம் காட்டினாலும் இறைவனுடைய துணையால் அந்த குழந்தையை ஏற்று அந்த ஒரு பிரச்சனைகளையும் அவர் சரி செய்கின்ற. இன்று நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் என்ன? வெறும் பொருளாதார நெருக்கடி மட்டும்தான் பிரச்சனையா? அதையும் தாண்டி மனம் சார்ந்த பிரச்சனை நிறையாக இருக்கிறது. அகங்காரம், பொறாமை, கர்வம் இவை போன்ற குணங்களினால் குடும்பங்கள் இன்று சிதைந்து போகின்றது. மன்னிப்பில்லாத வாழ்க்கையில் சிதைந்து போகின்றது. ஒருவர் மற்றவரை புரிந்து கொள்ளாமல் உறவை முறிப்பதன் மூலமாக சிதைந்து போகிறது. பல உலக நாட்டங்களுக்கு கவனம் செலுத்துவதன் மூலமாக, அது டிவியாக, மொபைலாக, சமூக ஊடகங்களாக அதில் அதிக அளவில் நாம் நேரத்தை செலவிடுகின்ற பொழுது குடும்பத்துடன் ஒன்றித்து வாழ்கின்ற நேரம் மிகவும் சொற்பமாக இருக்கிறது. இன்று நம்முடைய குடும்ப உறுப்பினர்களுக்காக நேரத்தை நாம் ஒதுக்க வேண்டும். குடும்ப உறவினர்களோடு பேச வேண்டும், உறவாட வேண்டும், மன்னிக்க வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். குடும்பம் முக்கியம், குடும்ப உறுப்பினர்களும் முக்கியம். ஒன்றாக வாழ்கின்ற நிலை இன்றைய சமுதாயத்தினுடைய காலகட்டங்களில் இருப்பதே இல்லாமல் இருக்கிறது. ஆனால் ஒன்று சேர்ந்து வாழ்கின்ற பொழுது, ஒன்றாக ஜெபிக்கின்ற பொழுது, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்பதைப் போல நாம் நம்முடைய குடும்ப வாழ்க்கை இன்னும் சிறப்பாக வாழ முடியுமாக. இன்றைய நாளில் நாம் இரவு நேரத்தில் நம்முடைய ஒவ்வொரு குடும்பத்தை சமர்ப்பிப்போம். குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரையும் சமர்ப்பிப்போம். அனைவருக்காக ஜெபிப்போம், நமக்காக ஜெபிப்போம், மற்ற குடும்பத்திற்காக ஜெபிப்போம், சிதைந்து போகின்ற குடும்பத்திற்காக ஜெபிப்போம், உறவு முறிந்து போகின்ற குடும்பத்திற்காக ஜெபிப்போம், விவாகரத்திற்கு செல்கின்ற பிள்ளைகளுக்காக ஜெபிப்போம், குடும்பத்திற்கின்ற பலவிதமான நெருக்கடிகளுக்காக ஜெபிப்போம். அனைத்தையும் ஒன்றாக ஜெபிக்கின்ற பொழுது தூய குடும்பத்தினுடைய எடுத்துக்காட்டான வாழ்க்கையானது இறைவன் நம் அனைவருக்கும் என்று அளிப்பாக. யோசேப்பு, மரியன்னை, இயேசுவையை போன்று இறை திட்டத்தை ஏற்றுக்கொள்வோம். இறைவனுடைய குரலை கேட்போம். இறைவனுடைய வார்த்தையின்படி நடப்போம். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் ஒன்றாக கைகள் கோர்த்து பிரச்சனைகளை எதிர்கொண்டு மகிழ்ச்சியையும் அமைதியையும் சமாதானத்தையும் இன்றைய குடும்பத்தில் நாம் காண தொடர்ந்து இறைவனிடத்தில் ஜெபிப்போம். இறைவன் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். மன்றாடுவோமாக. இன்று வாழும் எல்லாம் இறைவா, அன்பும் கருணையும் நிறைந்த எங்கள் ஆண்டவரே, திருக்குடும்பத்தை எங்களுடைய வாழ்க்கையினுடைய அனைத்து குடும்பத்திற்கும் எடுத்துக்காட்டாக அளித்தீரே. எங்கள் ஒவ்வொருடைய குடும்பத்தையும் யோசேப்பையும் மரியன்னையும் இயேசுவையும் வைத்து ஆசிர்வதித்தீரே. இந்த நாளை எங்களுக்கு பரிசாக அளித்தீரே. இந்த அனைத்திற்கும் உமது கைகளில் எங்களுடைய குடும்பங்களை ஒப்படைத்து அவர்களோடு இணைந்து உம்மை போற்றுகின்றோம், புகழ்கின்றோம், ஆராதிக்கின்றோம், நன்றி கூறுகின்றோம். அழகிய ஒரு குடும்பத்தை எங்கள் அனைவருக்கும் அளித்தமைக்காக, எங்களுடைய குடும்பத்தில் ஒவ்வொரு உறுப்பினர்களை தந்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். இன்று நாங்கள் நாசரத்தினுடைய திருக்குடும்பத்தை போன்று அருமையான ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ, யோசேப்பை போன்று அமைதியான தியாக பண்பை கொண்டிட, மரியன்னையை போன்று நம்பிக்கையை கொண்டிட, இயேசுவை போன்று கீழ்ப்படிதலை கொண்டிட, இவை அனைத்தும் எங்கள் குடும்பத்தில் பிரதிபலிக்க எங்களுக்கு தேவையான அருள் தாரும். எங்கள் வீடுகள் இன்று புதிய நாசரேத்தாக மாறட்டும் ஆண்டவரே. அங்கு ஜெபம் ஒலிக்கட்டும், அங்கு அன்பு பாதுகாப்பாக இருக்கட்டும், அங்கு மன்னிப்பு குணமளிக்கும் மருந்தாக இருக்கட்டும். உம்முடைய சந்நிதியில் நாங்கள் எப்பொழுதும் ஒன்றாக இருக்கின்ற பாக்கியத்தை எங்களுக்கு அளித்தருளும். இன்று எங்கள் குடும்பத்தில் ஏற்படுகின்ற தவறான புரிதல்களையும் கோபங்களையும் மௌனமான காயங்களையும் நீக்கி நாங்கள் ஒருவர் மற்றவர் ஏற்றுக்கொள்கின்ற மனத்தை தாரும். நான் தவறு செய்தேன் என்று சொல்லும் தாழ்மையை தாரும். உன்னை மன்னிக்க என்ற பெருந்தன்மையை எங்களுடைய இதயத்தில் ஊட்டியருளும். ஆண்டவர், இந்த புதிய நாளில் எங்களுடைய ஒவ்வொரு வேலைகளையும் திட்டங்களையும் கவலைகளையும் எதிர்பார்ப்புகளையும் உம்முடைய பாதங்களில் வைக்கின்றோம். எங்கள் பாதைகளை நீரே வழி நடத்தும். எங்கள் வார்த்தைகளில் அமைதி, எங்கள் செயல்களில் அன்பையும் விதைக்கட்டும். ஆண்டவர், எங்களுடைய பெற்றோருக்கு பொறுமையும் ஞானத்தையும் அளித்தருளும். எங்களுடைய குழந்தைகளுக்கு கீழ்ப்படிதலையும் மரியாதையும் அளித்தருளும். முதியவர்களுக்கு தேவையான ஆறுதலையும் மரியாதையும் அளித்தருளும். உடைந்த உறவுகளில் குணமளிக்கின்ற அருளை பொழிந்தருளும். இன்று நாங்கள் எங்களுடைய பிரிந்து போன உறவுகளை நினைத்து கவலைப்பட்டு அவர்களிடம் மன்னிப்பு கேட்டு மீண்டுமாக உறவை சேர்த்து கொள்கின்ற ஒரு மனப்பான்மையை வாய்ப்பினை எங்களுக்கு அளித்தருளும். ஏழைகள், தனிமையில் இருப்பவர்கள், நோயாளிகள், அகதிகள், மறைக்கப்பட்ட மறுக்கப்பட்ட குடும்பங்கள் அனைவரையும் இன்று எங்கள் இதயங்கள் இடம் பெற செய்தலும். அனைவரையும் கருணையுள்ள குடும்பங்களாக மாற்றியலும். என்று தனிமையில் இருப்பவர்கள், பலவிதமான பிரச்சனைகள் இருப்பவர்கள், குடும்பத்தில் சந்திக்கின்ற ஒவ்வொரு சவால்களில் இருக்கின்ற அல்லலுறுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகள், குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகள் அனைவரையும் உம்முடைய இரக்கத்தினால் உமது அன்பினால் மீட்டெடுத்து அவரை காத்தருளி மீண்டுமாக குடும்பத்தை இணைவதற்கான எல்லா வாய்ப்பு அளித்தருளும். அருணைந்த ஆண்டவரே, இந்த நாளும் இந்த ஆண்டும் எங்கள் குடும்பங்கள் அனைத்தையும் உமது அன்பினால் சூழ்ந்து காக்கட்டும். எங்கள் வீடுகள் உமது மகிமையுடைய சாட்சிகளாக மாறட்டும். இவை அனைத்தையும் நாசரேத்தினுடைய திருக்குடும்பத்தின் வழியாக ஜெபிக்கின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்தருளும். எங்கள் குடும்பமும் நாசரேத்தினுடைய திருக்குடும்பமாக மாற எல்லா கிருபைகளையும் அளித்தும் ஆசீர்வதித்து பலப்படுத்தியருளும். தூய ஒளியினால் எங்களை வழிநடத்தி காத்தருள்வீராக. இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.